அமீரகத்தில் அரசாங்கத்துறை சார்ந்த சேவை வளங்களில் கடந்த 10 வருடத்திற்கு மேலாக அனுபவம் வாய்ந்த இரண்டு சகோதரர்கள் இணைந்து துவங்க பெற்றதுதான் smart brothers corporate. Smart brothers தன்னுடைய சேவைகளை அமீரகத்தில் வசிக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும், அமீரகத்தில் இருக்கக்கூடிய பிசினஸ்க்கும் அண்ட் அமீரகத்தை நோக்கி வரக்கூடிய இன்வெஸ்டர்களுக்கும் தன் சேவையை விரிவுபடுத்தி இருக்கிறது. குறிப்பாக அமீரகத்தில் வசிக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் அவர்கள் அரசாங்கத்தோடு சம்பந்தப்படுகின்ற அனைத்து வித சேவைகளையும் அவர்களுக்கு துரித முறையில் செய்து வருகிறது. உதாரணத்திற்கு அவர்கள் விசா சார்ந்த சேவைகள், golden residency, document attestation, legal translation போன்ற சேவைகளையும் வழங்கி வருகிறது. அதுபோன்ற நிறுவனங்களோடு இணைந்து நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து வித அரசாங்க சேவைகளையும் செய்து கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக நிறுவனங்களுக்கு தேவையான employees work permit and employees visa issuance, Emirates ID medical schedule process போன்ற சேவைகளையும் ஒரு நிறுவனம் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரில் அவர்களுடைய செயல்பாடுகளை அவர்களுக்கு கண்டறிந்து அவர்களுக்கு அறிவிப்பு செய்வதிலும் WPS tracking போன்ற சேவைகளையும் தொடர்ந்து நிறுவனங்களுக்கு செய்து வருகின்றது. அதுபோன்ற அமீரகத்தை நோக்கி வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ்களுக்கு அமீரகத்தில் எப்படி ஒரு தொழிலை துவங்க வேண்டும், என்ன மாதிரி எஸ்டிமேஷன் எல்லாம் வரும் என்பதையெல்லாம் குறித்து அவர்கள் தொழில் சார்ந்த விஷயங்களை முன்கூட்டியே அவர்களோடு ஆலோசனை வழங்கி அவர்களுடைய தொழிலை எந்தவித தடங்களும் இன்றி துவங்குவதற்கும் தொடர்ந்து அந்த தொழில் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கும் ஸ்மார்ட் பிரதர்ஸ் இன்றியமையாத சப்போர்ட்களை வழங்கி வருகிறது. அதுபோன்று துறை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் அந்த துறை சார்ந்த லைசன்ஸ்களை பெற்றுக் கொடுக்கிறது. For example tourism, food and safety, real estate, sport authority போன்ற துறை சார்ந்த லைசன்ஸ்களையும் அந்த நிறுவனங்களுக்கு பெற்றுக் கொடுக்கின்றது. ஒரு நிறுவனம் தொடங்கப்பட்ட பிறகு இன்றியமையாதாக இருப்பது பேங்க் அக்கவுண்ட் ஓபனிங். அதையுமே பேங்க் அக்கவுண்ட் ஓபனிங் சேவைகளை ஸ்மார்ட் பிரதர்ஸ் துரித முறையில் இன்வெஸ்டர்களுக்கு செய்து ஒரு இன்வெஸ்டரோ இல்ல ஒரு வெளிநாட்டரோ இல்ல ஒரு நிறுவனமோ அவர்கள் அரசாங்கத்தோடு சம்பந்தப்படுகின்ற அனைத்து சேவைகளையும் துரிதமான முறையில் ஸ்மார்ட் பிரதர்ஸ் செய்து கொடுப்பதோடு அரசாங்கத்திற்கு சார்ந்த விஷயங்களையும் லீகல் ரிலேட்டடான விஷயங்களையும் விசா சார்ந்த விஷயங்களையும் பப்ளிக்கு தெரியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி பப்ளிக் அவேர்னஸ் நம்ம ஸ்மார்ட் பிரதர்ஸ் டைப்பிங் அப்படிங்கிற நம்மளுடைய சோசியல் மீடியாஸ் அண்ட் வெப்சைட்ஸ்ல நம்ம தொடர்ந்து நம்ம அப்டேட்ஸ்களை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்பவே ஸ்மார்ட் பிரதர்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட்